இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிற பார்க்க போகிற அத்தனை அன்பர்களுக்கும் அடியார்களுக்கும் அடியனுடைய பணிவான வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன். அன்பினை பெறுவாயாகில் அதர்மங்கள் அனைத்தும் நீங்கி துன்பமும் தவிர்ந்து போகும், துயரம் இங்கு உண்டோ சொல்வாய். நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறது ஆகாமியம், சஞ்சிதம், பிராரத்வம் அப்படின்ற வார்த்தைகளுக்கான ஒரு வாரியார் சுவாமிகள் கந்தரலங்காரத்துக்கு சொன்ன விளக்க உரையில் இதை பற்றி நிறைய விளக்கம் சொல்லியிருக்காங்க. அருட்பாடல்கள் ரெட்டிப்பட்டி சுவாமிகளும் இதே கருத்துக்களை எடுத்தாண்டிருக்காங்க. அந்த ஆகாமியம், சஞ்சிதம், பிராரத்வம்னா என்ன அப்படின்னு நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ரொம்ப நம்ம உயிரானது இறைவன் எப்படி அனாதியோ அதே போல் உயிரும் அனாதி. ஆனால் இது ஆணவ மலத்தோட பற்றி கிடக்குது. இப்போ இறைவன் தான் இதுக்கு கருணை பண்ணி இந்த உயிர்களெல்லாம் உய்யணுமே அப்படின்றதுக்காக இந்த தனு கரண புவன போகங்களை கொடுத்து இந்த பிறவியை கொடுத்து நம்மளை இங்கே அனுப்பி இந்த பிறவி வினையிலேருந்து நம்ம அகலணுன்றதுக்காக பல பல பிறவிகள் கொடுத்து ஒவ்வொரு பிறவியிலேருந்தும் அடுத்தடுத்த படிநிலைக்கு நம்ம உயர்ந்து வந்து பல கோடி பிறவிகளுக்கு அப்புறம் கிடைச்சது இந்த மானிட பிறவி. இந்த பிறப்புக்கு எல்லாத்துக்கும் எது காரணம் அப்படின்னு சொன்னால், இந்த உயிருக்கு ரொம்ப தொந்தரவு பண்ணுறது இந்த பிறவி நோய் தான். பிறப்பும் இறப்பும் மாறி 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 வந்து பல ஊழிக்காலங்களாக, ஒரு ஜென்மம் ரெண்டு ஜென்மம் இல்லை, பல ஊழிக்காலங்களாக உயிரானது அவஸ்தைப்பட்டுக்கிட்டே இருக்குது, துன்பப்பட்டுக்கிட்டே இருக்குது. இந்த பிறவி நோயானது வினை காரணமாக வருது. அந்த வினையானது மூன்று பிரிவுகளாக பிரியுது. ஒன்று ஆகாமியம், சஞ்சிதம், பிராரத்வம். இந்த ஆகாமியம் அப்படின்றது என்ன அப்படின்னா, இப்போ நம்ம பண்ணிகிட்டே இருக்கிற செயல்பாடுகள் இருக்குல்ல, அதனுடைய வினை. அது நல்வினை, தீவினை அப்படின்னு ரெண்டு வகையாக இருக்குது. நல்லது செய்கிறப்போ நல்வினை, தவறான காரியங்கள் செய்கிறப்போ ஏற்படக்கூடிய பலன் தீவினை. சஞ்சிதம் அப்படின்னா என்ன அப்படின்னா, பக்குவப்படாமல் இருக்கிறதுக்காக இருக்கிற போது நிற்கக்கூடிய வினை, இருப்பாக இருக்கக்கூடிய வினை. நாம் இன்னும் பக்குவப்படல, ஆனால் நமக்கு நிறைய வினைகள் இருக்குது. அது அப்படி சேமித்து வைக்கப்பட்ட வினை தான் சஞ்சிதம். பிராரத்வம்னா என்ன அப்படின்னா, இப்போ நம்ம உடம்புக்கு கொண்டு வந்து துய்க்கக்கூடிய அனுபவிக்கக்கூடிய வினை, இந்த பிறவிக்காக எடுத்துக்கொண்ட வினை. இதை வந்து பிரம்மா தான் நமக்கு இந்த நேரத்தில் இந்த வினைக்கான பலனை இப்படி அனுபவிக்கணும் அப்படின்னு விதிக்கிறது பிரம்மன். அதனால் அவருக்கு நமக்கு விதிக்கிறதுனால அவருக்கு விதி அப்படின்னு உண்டு. நமக்கு அதுதான் விதி. வகுத்தான் வகுத்த வகையெல்லாம் கோடி தொகுத்தார்க்கும் துய்த்தல் அரிது. அந்த மாதிரி பிரம்மா தான் நமக்கு இதை இன்ன வினைக்கான பலனை இந்த காலத்தில் இந்த விதமாக அனுபவிக்கணும் அப்படின்னு சொல்லி நமக்கு அந்த துய்க்க வைக்கிறது பிரம்மன். இதெல்லாம் பிரம்ம ரகசியம். இந்த வினை நீங்கினா மலம் நீங்கிடும். நமக்கான அந்த வினை நீங்கி போச்சுன்னா மலம் நீங்கிடும். மலம் ஆணவ மலம், மாய மலம், கர்ம மலம் மூணும் சேர்ந்தது மலம் நீங்கிடும். அந்த மலம் நீங்கி போச்சுன்னு வச்சுக்கோங்க நம்மளை விட்டு, அப்போது பிறவியும் நீங்கிடும். இருவினை மும்மலமும் அற இப்பிறவியோடு பிறவியற, இரவியோடு பிறவியற அப்படின்னு சொல்லி திருப்புகழில் சொல்கிறாங்க. இருவினை மும்மலமுமற இரவியோடு பிறவியற அப்படின்னு திருப்புகழில் அருணகிரி பெருமான் பாடுவார். அதனால் உயிருக்கு பெரும் கேடாக இருக்கக்கூடிய இந்த பிறவி நோயானது வினை வழியால் தான் வருது. அதன் வித்தாக அமையக்கூடியது ஆகாமியம். ஆகாமியத்தை முதல்ல ஒழிச்சிடணும். ஆகாமிய வினைக்கு காரணமாக இருக்கிறது எது தெரியுமா? விருப்பு வெறுப்பு அப்படின்றது தான். நம்ம சர்வசாதாரணமாக விளையாட்டாக நினச்சிட்டு இருக்கோம். இது எனக்கு பிடிக்கும், இது எனக்கு பிடிக்காது, இது நடக்கணும், இது நடக்கக்கூடாது அப்படின்லாம் நம்ம நினச்சிட்டு இருக்கோம். அந்த சாதாரண வார்த்தைக்குள்ளே எவ்வளவு ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கு தெரியுமா? விருப்பு எரு விருப்பு வெறுப்பு என்பது நாம் வினைகளை அனுபவிக்கும் சமயத்தில் நம் உள்ளத்தில் உண்டாகக்கூடிய உணர்வு மாறுபாடு. அதாவது பிடிக்கிறது பிடிக்காதுன்றது உணர்வு மாறுபாடு. நாம் விரும்புவது கிடைக்கும் பொழுது அல்லது கிடை அந்த விரும்பாதது கிடைக்கும் பொழுது அல்லது நம்ம எதிர்பாராதது கிடைக்கும் பொழுது மகிழ்ச்சி உண்டாகுது. நம்ம விருப்பப்படாத வெறுக்கக்கூடிய நிகழ்வுகள் நடக்கிற போது துன்பம், கோபம் அது மாதிரியான உணர்வுகள் நம்ம மனசில் ஏற்படுது. அது பிடிச்சது நடக்கும் பொழுது நமக்கு நம்ம கேட்டு கிடைச்சது, கேட்காமையே கிடைச்சது, நமக்கு பிடிச்சதாக இருந்தால் அதனால் மகிழ்ச்சி. நமக்கு பிடிக்காதது அல்லது நம்ம எதிர்பாராமல் ஏற்பட்ட துன்பங்கள் இதெல்லாம் நடைங்க நடக்கிற போது அந்த நிகழ்வுகள் நிகழ்வுகள் அப்போ நமக்கு ஏற்படக்கூடியது கோபம், வெறுப்பு, இந்த மாதிரி ஒரு உணர்வு ஏற்படுது. இந்த உணர்வு மாறுபாடு தான் நிறைய விஷயங்களுக்கு காரணமாகுது.
அழுக்காறு, அவா, வெகுளி, இன்னாச்சொல் இதையெல்லாம் இழுக்குன்னு சொன்னது அறம். அந்த அறத்துக்கு புறம்பான விஷயங்கள் இது எல்லாமே. இதனால தான் அந்த எண்ணங்களுக்கு ஏற்றவாறு பிறவி அமையுது. நம்ம எந்த எண்ணங்களினுடைய செயல்பாடுகள் அமையுதோ அந்த செயல்பாடுகளுக்கு ஏற்ற பிறவி அடுத்த பிறவியாக அமையுது. இந்த காரணத்தால் தான் ஆகாமியங்கள் அணுவளவும் தோன்றாமல் யோகாமிசங்கள் தந்த உறவே பராபரமே அப்படின்னு Rediyapati Swamigal சொல்வார். அந்த ஆகா அது ஆகாமியம் இருக்குல்ல, அது துளி கூட தோன்றக்கூடாதான். ஆகாமியங்கள் அணுவளவும் தோன்றாமல், அணு அளவும் தோன்றாமல் யோகாமிசங்கள் தந்த உறவே பராபரமே. அவர் நமக்கு தந்தை, உறவுக்காரர். நமக்காக நம்ம நம்ம கூடவே இருந்து ஒன்றாய் வேறாய் உடனாய் இருந்து நம்மளை ரட்சிக்கக்கூடியவர். அதனால் அவர் உறவுக்காரர். பல பல இத்தனை கோடி பிறவிக்குமான தந்தை அவர். நம்ம கருணை பண்ணுறதுல தாய் அவர். நம்ம காக்கக்கூடிய காவலன் அவர், குரு அவர், இறையும் அவரே. அப்படி இருக்கிறப்ப அவர் தானே எல்லா உறவும். தாயாக தந்தையாக குருவாக இறைவனாக இருக்கிறார்னா எல்லா உறவும் அதுக்குள்ளே அடங்கி போகுதில்ல. அந்த அப்படிப்பட்டவர் என்ன சொல்கிறாரு, இந்த ஆகாமியம் அணுவளவும் தோன்றாமல் யோகாம்சங்கள் தந்த உறவே பராபரமேன்னு Rediyapati Swamigal சொல்லுவார். அந்த உறவுல தான் நமக்கு எல்லாம் கிடைக்க போகுது. இப்போது ஒரு நன்செய் நிலம் இருக்குது, புன்செய் நிலம் இருக்குது, எல்லாம் ஒரே மாதிரியாக விளையுமா? நன்செய் நிலத்தில் ஒரு சில பொருட்கள் விளையும், புன்செய் நிலத்தில் ஒரு சில பொருட்கள் விளையும். அது போல் நல்லது செய்த போது நல்வினையும், தீமை செய்த போது தீவினையும் அது இயல்பாக அதோட பலனாக நமக்கு வந்து சேருது. இப்போது நெல்லை விதைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, நெல்லை தான் அறுவடை பண்ண முடியும். ஒரு முள் செடியை விதைச்சவன் போய் நெல்லை எதிர்பார்க்க முடியுமா? நெல்லை விதைச்சவனுக்கு முள் செடி வளருமா? அது அப்படி இருந்தால் கூட களைன்னு எடுத்துருவாங்க, புல் தான் வளரும், களைன்னு எடுத்துருவாங்க. அப்போது நெல்லை விதைச்சவனுக்கு நெல்லும் முள்ளை விதைச்சவனுக்கு முள் முள்ளும் எப்படி இயற்கையாக அமையுதோ அது போல் நல்லது செய்தவர்களுக்கு நல்வினையும் தீமை செய்தவர்களுக்கு தீவினையும் அமையும். அது இயற்கை. அந்த ஆகாமியம் சஞ்சிதமாக இப்பிறவிக்கு பிராரத்வமாக உடன் வருகிறது. அதாவது இந்த ஆகாயம் என்ன பண்ணுது, சஞ்சிதமாக மாறுது. நிறைய கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக சேர்ந்தா சஞ்சிதமாக மாறுது. அதிலிருந்து இந்த பிறவிக்காக பிராரத்வமாக நம்ம கூட வருது. இப்போது விளைஞ்ச நெல் இருக்குல்ல, அந்த விளைஞ்ச நெல்லை நம்ம களஞ்சியத்தில் கொட்டி வைக்கிறோம்.
இது இன்னும் கொஞ்சம் பழசாகட்டும், பழசானா சாப்பாட்டுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி கொட்டி வைப்போம். கொட்டி வச்சுட்டு களஞ்சியத்தில் சேமித்து வைப்போம். அந்த மாதிரி சேமித்து வைக்கிறது தான் சஞ்சிதம், கர்மம். அதாவது நெல்லை களஞ்சியத்தில் சேர்க்குற மாதிரி நம்ம கர்மாவை சேமித்து வைக்கிறது தான் சஞ்சிதம். சமையலுக்காக இப்போ களஞ்சியத்துலேருந்து கொஞ்சம் நெல்லை கொண்டு வந்து பக்குவப்படுத்தி சமையல்லாம் பண்ணி சாப்பிட்றோன்னு வச்சுக்கோங்க, அதுதான் பிராரத்வம். ஏகப்பட்ட நெல் விளைஞ்சிருக்கு, அந்த நெல்லை களஞ்சியத்தில் கொட்டியிருக்கோம். கொஞ்சம் நெல்லை இப்போ சாப்பாட்டுக்காக எடுத்து அதை எப்படி நெல்லை அரிசியாக்கணும், அரிசியை சாப்பாடாக்கணும், வேக வைக்கணும், அது கூட என்னென்ன சேர்க்கணும், இப்படி பக்குவப்படுத்தி நாம் சாப்பிட்றோம் இல்லையா, அது மாதிரியானது ஒரு பிராரத்வம்ன்றது. உதாரணமாக ஒரு விவசாயி இருக்கான்னு வச்சுக்கோங்களேன். அவர் என்ன செய்கிறாரு, ஒரு வயலுக்கு போய் நெல் விதைச்சி விவசாயம் பண்ணி ஒரு நூறு களம் நெல்லை சாகுபடி பண்ணுறார். அதில் ஒரு எழுபது களம் நெல்லை எடுத்து அப்புறமா எடுத்துக்கலாம், எல்லாத்தையும் அப்படியே எதிரிலேயே வச்சுருக்க முடியும் நூறு களம் நெல்லையும். அதனால் என்ன பண்ணுறாரு, ஒரு எழுபது களம் நெல்லை எடுத்து களஞ்சியத்தில் போட்டு வைக்கிறார். இப்போது எழுபது களம் போட்டு வச்சாச்சு. பத்து களம் நெல்லை எடுத்து வயலில் கொண்டு போய் மீண்டும் அடுத்த விளைச்சலுக்காக, அடுத்த போகத்துக்காக வயலில் விதை நெல்லை விதைக்கிறாங்க. இப்போ எழுபதும் பத்தும் எண்பது போச்சு. மீதி ஒரு இருபது கல நெல்லை என்ன பண்ணுறாரு, சாப்பாட்டுக்காக வீட்டில் கொண்டு வந்து குடும்பத்தில் ஒப்படைச்சிட்டார். இதை என்னென்ன செய்யணுமோ அதை செய்யுங்க அப்படின்னு விவசாயி ஒப்படைக்கிறார். வயலில் விதைச்சது மழை இல்லை, வயலில் கொண்டு போய் நெல் விளையட்டும்னு விதைச்சாங்க, ஆனால் மழை பெய்யலை. வாய்க்கால்லையோ ஏரி பாசனமோ மோட்டர் வச்சு இறைக்கிறதோ அப்படியும் நீர் பாய்ச்ச முடியல. அந்த விதை நெல் என்னாகும், வீணாயிடும். விளைச்சல் இல்லாமல் பயிர் வளராமல் விசும்பின் துளி வீழி நல்லால் மற்ற அங்கே பசும்புல் தலை காண்பரி இல்லையா, அது மாதிரி எதுவும் வளராமல் போயிடும். அதே மாதிரி நாம் இந்த வீட்டில் வயலில் விதைச்ச நெல் எப்படி பாழாக போதோ, நீர் பாய்ச்சாமல் தண்ணி இல்லாமல் வே வறட்சி காரணமாக வீணாக போகுதோ, அதே மாதிரி நம்முடைய ஆகாமியம் வீணாக போயிடும். அந்த மாதிரி சாவியாக போகிற மாதிரி விருப்பு வெறுப்புன்றது ரெண்டுமே இல்லைன்னு வச்சுக்கோங்க. அதான் தண்ணி இல்லைன்னு வச்சுக்கோங்க. தண்ணி இருந்தால் செழிச்சு வளரும். இப்போ விருப்பு வெறுப்புன்ற தண்ணி ஆகாமியத்துக்கு கிடைக்காம போச்சு. அப்போ என்ன ஆகும் ஆகாமியம் அப்படின்னா இல்லவே இல்லைன்னு ஆயிடும்.
எப்படி வயலில் தண்ணி இல்லாமல் பூமி வறண்டு அந்த வ நெல் விதை முளைக்காம செடி வளராமல் பலன் கிடைக்காம சுத்தமாக பயனற்று போச்சோ, விளைச்சல் இல்லாமல் போச்சோ, அது போல் விருப்பு வெறுப்பு அப்படின்ற ரெண்டும் இல்லாத போது ஆகாமியமானது வீணாக போச்சு, இல்லை நமக்கு சேராது. இப்போது அது பத்து கிலோ நெல் போயிட்டுது. மனைவி கிட்ட கொடுத்தார் இல்லையா, வீட்டில் இதெல்லாம் செய்து சாப்பிட்ணும் அப்படின்னு. அது என்னாச்சுன்னா சமையல்லாம் பண்ணுறாங்க, எல்லாம் செய்கிறாங்க, எல்லோரும் உட்காந்து சாப்பிட்றாங்க. உட்காந்து சாப்பிட்டு முடிச்சாச்சு. இதுதான் பிராரத்வம். நம்ம புசித்து முடிவானவுடன். இந்த கருத்தை சுவாமிகள் என்ன சொல்கிறாரு? ஆகாமியத்துக்கு என்ன சொன்னார்? ஆகாமியங்கள் அணுவளவும் தோன்றாமல் யோகாமிசங்கள் தந்த உறவே பராபரமேனார். பிராரத்வத்துக்கு என்ன சொல்கிறாரு? பிராரத்வ கன்மம் புசித்து முடிவானவுடன் சிரோரட்சணமே உனது சேர்வை பராபரமே. இந்த பிராரத்வத்தை ஒன்றும் பண்ண முடியாது. அது நம்ம கன்சியூம் பண்ணணும்னா பண்ணி தான் ஆகணும். இந்த பிறவிக்கு நம்ம எடுத்துகிட்டு வந்துட்டோம், நம்ம அக்கௌண்ட்டில் போட்டாச்சு, அதை செலவு பண்ணி முடிச்சாகணும். நல்லதோ கெட்டதோ செலவு பண்ணிடணும். அதுக்கு தான் என்ன சொல்கிறாரு? பிராரத்வ கன்மம் புசித்து முடிவானவுடன் சிரோரட்சணமே உனது சேர்வை பராபரமே. அங்கே முடியுது அதோட. இப்போ சஞ்சிதம்ன்றது என்னன்னா, ஒரு எழுபது கல நெல்லை களஞ்சியத்தில் கொட்டி வச்சாங்கல்ல, அந்த கொட்டி வச்ச நெல் இப்போது களஞ்சியத்தில் இருந்தது. வீடு தீ பிடிச்சிக்கிட்டு எரியுது, வீடே எரிஞ்சு போச்சு. வீடு எரியும் போது வீட்டுக்குள்ளே இருக்கிற களஞ்சியம் என்னாகும்? அதுவும் எரியும். வீ களஞ்சியத்தில் இருக்கிற நெல் என்னாகும்? சுத்தமாக சாம்பல். இப்போது இது போல் சஞ்சிதமும் என்ன ஆயிடுது? எரிஞ்சு போச்சு. யாரால? இறைவனுடைய அருள் காரணமாக இந்த சஞ்சிதத்தை எரிச்சாச்சு. இப்போ என்ன ஆயிடுது? ஆகாமியம் சேரலை, பிராரத்வத்தை புசிச்சு முடிச்சிட்டோம். இப்போது சஞ்சிதம் தீந்து போச்சு. இதை Rediyapati Swamigal என்ன சொல்வார்? சஞ்சித கட்டையெல்லாம் தணலாய் எரித்துனது குஞ்சித பாதத்தை கொடுப்பாய் பராபரமே அப்படின்பார். ஆகாமியத்துக்கு என்ன சொல்வார்? ஆகாமியங்கள் அணுவளவும் தோன்றாமல், அணு கொஞ்சம் இருந்தால் கூட, ஒரு நெல் இருந்தால் கூட முளைச்சிடும். அதனால் அணுவளவும் தோன்றாமல் யோகாமிசங்கள் தந்த உறவே பராபரமே. திரும்ப அடுத்த மழையில் கூட ஒரு வேளை அது முளைக்கலாம். நம்ம போல் நமக்கு அது மாதிரி அடுத்த மழையில் முளைக்கிற மாதிரி அடுத்த விருப்பு வெறுப்பு காரணமாக ஆகாமியங்கள் முளைக்கக்கூடும். அதனால் அணுவளவும் தோன்றாமல் யோகாமிசங்கள் தந்த உறவே பராபரமே அப்படின்னு சொல்லுவார். பிராரத்வத்துக்கு பிராரத்வ எல்லாத்தையும் புசித்து முடிவானவுடன் சிரோரட்சணமே உனது சேர்வை பராபரமே. பிராரத்வ கர்மத்துக்கு அப்படி, சஞ்சிதத்துக்கு வேற யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. பிராரத்வத்தை நாம் புசிக்கணும், ஆகாமியங்கள் நம்ம கூட வந்து சேராமல் தடுப்பு போட்டுக்கணும். இந்த சஞ்சிதம் இருக்கே, அதை வேற யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. இறைவனால் மட்டும்தான் அதை எரிக்க முடியும் எரிக்க முடியும். அதுக்கு என்ன சொல்கிறாரு? சஞ்சித கட்டையெல்லாம் அது ஏகப்பட்டது கிடக்குது, இது பாட்டுக்கு ஏக காட்டில் மரம் வெட்டி போட்ட மாதிரி கிடக்குது. கா அவ்வளவையும் யார் எரிக்கணும்? சஞ்சித கட்டையெல்லாம் தணலாய் ஒன்றும் மிச்சம் இல்லாமல் எரித்து உனது குஞ்சித பாதத்தை கொடுப்பாய் பராபரமே அப்படின்னு சொல்லி Rediyapati Swamigal சொல்கிறார். எரிஞ்சுது அப்படின்னு சொல்லாமல் எரித்தது அப்படின்னு சொல்கிறார் பாருங்க. அது நாம் எரித்தா அது தானாக எரிஞ்சால் அது வேற, நாம் எரித்தா அது வேற. இப்போ யாராவது ஒருத்தர் எரிச்சாதான் அது எரியும், நம்மால் சஞ்சிதத்தை எரிக்க முடியாது. அப்போ என்ன சொல்கிறாரு? சஞ்சித கட்டையெல்லாம் தணலாய் எரித்து அப்படின்னு சொல்கிறார். அது தானே எரியாது, நீ தான் வந்து எரிக்கணும். வா வந்து ஆகாமியத்தை சேராமல் பார்த்துக்கோ, பிராரத்வத்தை நீ கொடுத்தது நான் அனுபவித்து முடிச்சிடுறேன், முடிச்சிட்ட பிறகு நீ என்னை கூப்பிட்டுக்கோ. இந்த சஞ்சித கட்டை இருக்கே, ஏகப்பட்ட ஸ்டோரேஜ், எழுபது கல நெல் மாதிரி களஞ்சியத்தில் போட்டு வச்ச மாதிரி இருக்கே, அதையெல்லாம் நீ என்ன பண்ணணும்? சஞ்சித கட்டையெல்லாம் தணலாய் எரித்து உனது குஞ்சித பாதத்தை கொடுப்பாய் பராபரமே அப்படின்னு சொல்கிறார். இவ்வளவுக்கும் யார் காரணம்னு பார்த்தீங்கன்னா இந்த விருப்பு வெறுப்பு தான். இது இல்லைன்னு ஆகும் பொழுது ஆகாமியம் தோன்றலை, சஞ்சிதம் இறைவனால் எரிக்கப்பட்டுடுது, பிராரத்வம் அனுபவித்து முடிச்சிட்டோம். இப்போ எல்லாம் முடிஞ்சு போச்சு, மூணு வகையான கர்மங்களும் தீந்து போச்சு. இப்போது அனுபவிக்கிற காலத்தில் நம்ம இப்போது அந்த விருப்பு வெறுப்பு அப்படின்னு சொல்கிறோம்ல, நம்ம அந்த பிராரத்வத்தை புசிக்கிறோம்ல, அப்போ எப்படி இருக்கணும் அப்படின்னு Rediyapati Swamigal சொல்கிறாரு. அதை அனுபவிக்கிற காலத்தில் இருவினை ஒப்போட நல்லதோ கெட்டதோ இறைவன் கொடுத்ததுப்பா, இதை அனுபவித்து முடிச்சிருவோம்.
அப்படின்னு மருத்துவத்தை கூட வேணான்னு சொல்கிறதுக்கு காரணம் இதுதான். அருட்சட்ட நெறியில் இது மிக முக்கியமான ஒரு விஷயம். நீ எல்லாத்தையும் எது கொடுத்தாரோ அது இறைவன் கொடுத்ததுன்னு எடுத்துக்கோ. அதுக்கு ஒரு பாடலில் சொல்லுவார், வந்ததை ஒப்புக்கொள்வாய் மனமே, வந்ததை ஒப்புக்கொள்வாய், வந்ததுவே சிவன் தந்ததென்றறிந்து. அதையும் எப்படி ஏற்றுக்கணும்? சிந்தை மகிழ்ந்தே தேறி தெளிந்து வந்ததை ஒப்புக்கொள்வாய். இந்த இருவினை ஒப்புன்றது, விருப்பு வெறுப்பு கூடாதுன்றதுக்கு மிக அருமையான பாடல் அது. வந்ததை ஒப்புக்கொள்வாய் மனமே, வந்ததை ஒப்புக்கொள்வாய், வந்ததுவே சிவன் தந்ததென்றறிந்து சிந்தை மகிழ்ந்தே தேறி தெளிந்து வந்ததை ஒப்புக்கொள்வாய். மிக அருமையான பாடல். இது ரொம்ப கஷ்டம், ஆனால் ரொம்ப சுலபமான வழி. ரொம்ப ரொம்ப கஷ்டம், கடைப்பிடிக்கிறதுக்கு கஷ்டம். ஏன்னா மனசுக்கு அவ்வளவு சுலபமாக அதெல்லாம் ஏற்றுக்காது நல்ல விஷயத்தை. இந்த மாதிரி சுவாமிகள் சொல்கிறாங்க. அப்போ எப்படி என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு விஷயத்தை, ஒரு நீதியை, ஒரு நேர்மையை, ஒரு அறத்தை நான் உனக்கு சொல்லுகிறேன் அப்படின்னு சொன்னால் டக்குன்னு யாரும் ஏற்றுக்க மாட்டாங்க. இது ஒரு மனுஷ இயல்பு. அவங்க என்ன செய்வாங்க, ஆமாம் இவர் சொல்ல வந்துட்டார் அப்படின்வாங்க. இது இயல்பாக நடக்கிறது. ஆ இதெல்லாம் யாரால் முடியும், என்னால் முடியாதுப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மறுப்புன்றது ஒன்று வரும். உனக்கு நான் சொல்கிறேன் நீ செய் அப்படின்னு சொன்னால் இப்படி சொல்லுவாங்க. ஆனால் இந்த மகான்கள் எப்படி சொல்கிறாங்க தெரியுமா? அவங்க சொல்கிற முறை ரொம்ப அழகான முறை. அவங்க என்ன செய்வாங்க, தன்னை ஒரு குற்றவாளி மாதிரி வச்சுக்குவாங்க. அந்த குற்றத்தை தான் பண்ணதாகவும் அதுக்கு இறைவன்கிட்ட எப்படி தன் குற்றத்தை உணர்றது, எப்படி மன்னிப்பு கேட்கறது அப்படின்றத தன்னை முன்னிலைப்படுத்தி மற்றவங்களுக்கு அந்த உபதேசத்தை சொல்லுவாங்க. அப்படி இல்லைன்னாலும் தன்னுடைய மனசை முன்னிறுத்துவாங்க. மனசே இப்படி அப்படின்வாங்க. மனமே கோபம் செய்யாதே, மனமே வந்ததை ஒப்புக்கொள், வந்ததை ஒப்புக்கொள்வாய் மனமே, கோபம் செய்யாதே மனமே அப்படின்னு மனசை, அவங்களுடைய மனசை முன்னிலைப்படுத்தி சொல்லுவாங்க. அப்படி சொல்கிறது மகான்களுடைய வழக்கம். அப்புறம் ஒரு குற்றம் செய்தோம் அப்படின்னோடனே இந்த இந்த குற்றமோ அந்த குற்றமோ ஏழைப்படும் துயரம் பாராய் அப்படின்ற பாடலில் தன்னையே ஒரு குற்றவாளியாக்கி, பெரியோர் செய் நன்றி மறந்தேனோ, பொல்லா பிழைகளை செய்ய துணிந்தேனோ, வெறியரோடு உறவு செய்தேனோ, பொல்ல பொல்லா விரதாதி தன்னை இகழ்ந்தேனோ அப்படின்னு தன்னுடைய குற்றமாக. ஏன்னா நாம் அந்த பாடலை படிக்கிறப்போ அந்த இடத்துல நம்மளை நிறுத்தி நம்ம பார்ப்போம்.
ஏன்னா நம் கட்டாயமாக அது நமக்கு பொருந்தும். நம்மளை நாம் உள்ளே யோசித்து பார்த்து நம்ம அந்த பாடலை பாடும் பொழுது நமக்கு அந்த வரிகள் ரொம்ப பொருத்தமாக இருக்கும். பல சமயங்களில் நம்ம அந்த மாதிரி குற்றங்களை செய்கிறோம். மனித இயல்பு, தவறு செய்கிறது மனித இயல்பு. உணர்ந்து திருந்துறது தான் முக்கியமான விஷயம். அது மாதிரி இறைவன், அதாவது மகான்கள் எல்லாரும் தன்னையோ தன்னுடைய மனசையோ முன்னிலைப்படுத்தி உபதேசம் செய்வாங்க. இதை யாரும் ஏற்றுக்காமல் இருக்க முடியாதுல்ல. அவங்க உனக்குன்னு சொன்னால் தான் நம்ம ஏற்றுக்க மாட்டோம், மறுப்பு கொடுப்போம். அவங்க தனக்குன்னு சொல்லும் பொழுது நம்ம ஐயோ இவங்களே இப்படி அழுகுறாங்களே, மாணிக்க வாசகர் புலம்பாத புலம்பலை, மகான்கள் எல்லாரும் அப்படி தான் புலம்புவாங்க. அப்போ நம்ம என்ன நினைப்போம், இவரே இப்படி சொல்கிறாரே, அப்போ நாம் ஏமாத்துறோம் அப்படின்னு நம்ம எடுத்துக்குவோம். அதுக்காக தான் தன்னையோ தன்னுடைய மனசையோ முன்னிலைப்படுத்தி சொல்லுவாங்க. இது மற்றவங்க மறுக்க முடியாது, ஏற்றுக்குவாங்க அப்படின்றது அவங்களுக்கு தெரியுது. மனுஷ சுபாவம் என்ன, இயல்பு என்ன அப்படின்றது அவங்களுக்கு தெரியுது. இந்த எல்லா அருமையான கருத்துக்களை, அருட்பாடல்களை பாடுறப்போ ஆகாமியம், சஞ்சிதம், பிராரத்வம் எல்லாமே திருவருள் துணையால் தீர்ந்து போகும். அப்படி தீரும் பொழுது பிறவி அப்படின்ற நோயும் நீங்கிடும். இதுதான் முத்தி நெறியை அடையக்கூடிய நிலை. நமக்கு நம்மளை தடுக்கிறது இந்த எல்லாம் தான். பிறவியை வந்து தொடர வைக்கிறதுக்கு பிற பிறவிக்கு மூலமாக அமையிறது இந்த விஷயங்கள் தான். ஆகாமியம், பிராரத்வம், சஞ்சிதம் இதெல்லாம். அதையெல்லாம் நாம் ஒன்று ஒன்றா நீக்கிடும் பொழுது நம்முடைய நிலை இறைவனை நெருங்கக்கூடிய நிலை, முத்தி நெறி அடையும் நிலை இதுதான். இப்போது இன்னொரு பாடலில் சொல்வார், பித்தம் பிடித்த வண்டி பேராசைப்பட்ட வண்டி, பித்தம் பிடித்த கதை பேரின்பம் காட்டவல்லோ, பேராசை எதுக்கடி பேரின்ப வள்ளலுக்கு. அவரே பேரின்ப வள்ளல். வள்ளல்னா மற்றவங்களுக்கு வாரி வாரி வழங்கக்கூடியவங்க. அது எதை வழங்கக்கூடியவர்? பேரின்பத்தை வழங்கக்கூடியவர். அவருக்கு போய் பேராசையா எதுக்கு? பாராதி அண்டமெல்லாம் பக்தரை காக்கவல்லோ அப்படின்னு சொல்லுவார். எல்லா உயிரினங்களுக்கும் இறைவன் அப்பா, எல்லா உயிரினங்களும் அவரோட குழந்தைங்க. அப்போது நாம் துன்பப்படுறது பார்த்தா அவங்களுக்கு கஷ்டமாக இருக்கும்ல, நம்மளை கரையேற்றுறது அவங்களுடைய கடமைன்னு நினைப்பாங்கல்ல. அந்த மாதிரி நம்ம இறைவன் நம்மளை படைச்சதில் நம்ம உண்மையை உணரணும். எல்லாம் நாம் செய்கிறோம் நாம் செய்கிறோம்னு நினைக்கிறத விட்டுட்டு ஏன் இது இப்படி நடக்குது, இப்படி என்ன, நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு யோசிக்கணும். யோசிக்கும்பொழுது அதுக்கும் சுவாமிகள் ஒரு பாட்டு சொல்லுவார், வினையினால் ஜனிக்கும் இத்தேகம். இந்த உடம்பானது வினை காரணமாக வருது, நீ வீண் காலம் போக்குவது மோகம். எப்பா அலட்சியமாக இருக்காதே, காலாகாலத்தில் கவனிச்சு பாரு, அனைவருக்கும் உதவாது இப்பாகம். நான் சொல்கிறது நூறு சதவீதம் எல்லாருக்கும் பொருந்தாது. ஏன்னா பக்குவப்படணும். பக்குவப்பட்ட ஆன்மாவுக்கு மட்டும்தான் இந்த விஷயங்கள் புரியும். இதை அறியாதிருந்தால் சந்தேகம். இது உனக்கு தெரியாதுன்னு சொன்னீங்கன்னா நான் ஒத்துக்க மாட்டேன். நீ ஏற்றுக்கலை உணரலைன்னு சொல்லலாம், ஆனால் எனக்கு தெரியவே தெரியாதுன்னு யாரும் சொல்ல முடியாது. இப்போது இந்த யாக்கை நிலையில்லாது, செல்வம் நிலையில்லாது, உலகம் நிலையில்லாது அப்படின்னு எல்லாரும் சொல்கிறாங்க. இது யாருக்கு தெரியாது? எல்லாருக்கும் தெரியும். ஆனால் ஏற்றுக்கிறோமா உணர்றோமா, அங்கே தான் பிரச்சனை. அது போல் இந்த ரெட்டியப்பட்டி சுவாமிகளோட அருட்பாடல்களை படிக்கிறப்போ இந்த மூவகை வினைகளும் நம்மளை விட்டு நீங்குது. அப்போது நம்முடைய பிறவி நோய் நீங்குது. இதை விட என்ன வேணும்? அதுவே முத்தி நெறிக்கான வழி அப்படின்னு சொல்லி அருட்பாடல்களை படிக்க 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 இது வெகு சுலபமாக இருக்கும். அப்படின்றதுனால இந்த அருட்பாடல்கள் மிக அருமையான விஷயம். இந்த நல்ல விஷயத்தை கேட்குற உங்கள் எல்லாருடைய திருவடிகளையும் நான் வணங்குறேன். இதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கனிவான கருத்துக்களை கமெண்ட்டில் போடுங்க. வாழ்க வளமுடன். அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம்.